அனைவருக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் புதன் வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஜூன் மாதம் பதினோராம் நாள் புதன்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி நாற்பத்தாறு நிமிடம். திதி பிற்பகல் ஒன்று இருபத்தி மூன்று வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இரவு எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் பிற்பகல் ரெண்டு இருபத்தி மூன்று வரை சாத்தியம், பின்பு சுபம். கரணம் அதிகாலை ஒன்று பத்து வரை பத்திரை, பின்பு பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி மூன்று வரை பவம், பின்பு பாலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. கோச்சாரம் சுக்கிரன் மேஷத்திலும், சூரியன் ரிஷபத்திலும், புதன் குரு மிதுனத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், சந்திரன் விருச்சிகத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை. மீண்டும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. சுபம்.